Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் வெறும் இட்லி தோசை டெய்லி நம்ம இந்த மாதிரியே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ருப்போம். ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு நான் எப்படி பண்ணலான்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே கப்லேயே நீங்கள் எந்த எல்லா அளவுகளையும் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இரும்பு சோளம் நான் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இப்போ சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கழுவியாச்சு. இந்த கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து மணி நேரமாச்சு நல்லா ஊற வைக்கணும். இல்லைன்னா ஒரு நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. பச்சை பயிறு ஈஸியாக ஊறிடும். அந்த வெள்ளை சோளம் வந்து ஈ ஊறுறதுக்கு ரொம்பயும் டைம் எடுக்கும். அதனால் நம்ம நைட்டே ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தாலே தெரியும் லைட்டாக குறகுறப்பாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். வேறொரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா புரோட்டீன் இரும்பு சத்து ரொம்பவும் அதிகமாக இருக்குது. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். பிபி சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். ஹெச்பி லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணும். இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த கரெக்டான பதம். இப்போ ஒரு தோசை கடாயில் நம்ம மாவை ஊற்றிடலாம். நீங்கள் வெறுமனே தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இல்லைன்னா அடையாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். நான் கேரட் ஆட் பண்ண போகிறேன். நல்லா துருவின கேரட்டை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துக்கிறலாம்.
இப்போ சேர்த்துட்டு மேலாப்ப கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்த பிறகு திருப்பி போட்டுடலாம். ஈஸியாகவே தோசை வந்து ஈஸியாக வரும். இப்போ வெந்த பிறகு எடுத்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவுகளையும் இந்த மாதிரி தோசையாக செஞ்சு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. வெங்காயம் கேரட் பிடிக்காதவங்க வெறும்னா கூட தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து போட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ திருப்பி போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.